அங்கீகம் நூற்றி பதினெட்டு ஒன்று முதல் இருபத்தி ஒன்பது வரை கத்தரை தெரியுங்கள் அவர் நல்லவர் அவர் கிருபை என்றும் உள்ளது அவர் கிருபை என்று உள்ளதென்று இஸ்ரவேல் சொல்லுவதாக அவர் கிருபை என்றும் உள்ளதென்று ஆரோனின் குடும்பத்தார் சொல்லுவார்களாக அவர் கிருபை என்றும் உள்ளதென்று கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள் சொல்லுவார்களாக நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன் கர்த்தர் என் கே கருதி விசாலத்திட வைத்தார் கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார் நான் பயப்படேன் மனுஷன் எனக்கு என்ன செய்வான் எனக்கு அனுகூலம் பண்ணுகிறவர்கள் நடுவில் கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார் என் சத்துருக்களில் சரி கட்டுதலை மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாயிருப்பதன் மூலம் பிரபுக்களை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாயிருப்பதே மூலம் எல்லா ஜாதியாரும் என்னை வளைத்துக் கொள்கிறார்கள் கர்த்தருடைய நாமத்தினால் அவர்களை சங்கரிப்பேன் என்னை சுற்றிலும் வளைத்துக் கொள்ளுகிறார்கள் கர்த்தருடைய நாமத்தினால் அவர்களை சஞ்சரித்தேன் தேனீக்களைப் போல என்னை வளைத்துக் கொள்ளுகிறார்கள் முள்ளில் பற்றின நெருப்பை போல் இணைந்து போவார்கள் கர்த்தருடைய நாமத்தினால் அவர்களை சஞ்சரித்தேன் நான் விழும்படி என்னை தண்ணினாய் கர்த்தரோ எனக்கு உதவி செய்தார் கர்த்தர் என் பலனும் என் கீதமுமானவர் அவர் எனக்கு ரட்சிப்புமானவர் நீதிமான்களுடைய கூடாரங்களில் ரட்சிப்பின் எம்பிர சத்தம் உண்டு கத்தரின் வலதுகரம் பராக்கிரமம் செய்யும் கத்தரின் வலதுகரம் உயர்ந்திருக்கிறது கத்தரின் வலதுகரம் பராக்கிரமம் செய்யும் நான் சாவாமல் பிழைத்திருந்து கத்தருடைய செய்கைகளை வலிப்பேன் கத்தர் என்னை வெகுவாய் தண்டித்தும் என்னை சாவுக்கு ஒப்புக் கொடுக்கவில்லை நீதியின் வாசல்களை திரங்கும் நான் அவைகளுக்குள் பிரவேசித்து கத்தரை துதித்தோம் கத்தரின் வாசல் இதுவே நீதிமான் இதற்குள் பிரவேசிப்பார்கள் நீர் எனக்கு செவி கொடுத்து எனக்கு ரச்சிப்பாயிருந்தபடியால் நான் உன்னை பிடிப்பேன் வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூளைக்கு கலை கல்லாயிற்று அது கர்த்தராலே ஆயிற்று நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாக இருக்கிறது இது கர்த்தர் உண்டு பண்ணின இதில் களை கலை கூருந்து கிடவும் கத்தாவே இரட்சியும் கத்தாவே காரியத்தை வாய்ப்பு தண்ணும் கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிறவர் கத்தருடைய ஆலயத்திலிருந்து உங்களை தேவனாக இருக்கிறார் பண்டிகை பலியை கொண்டு போய் பலிபடுத்தின் கொம்புகளில் பெயர்களால் கட்டுவோம் நீர் என் தேவன் நான் உன்னை துதிப்போம் நீர் என் தேவன் நான் உன்னை உயர்த்துவேன் கத்தரை துதியுங்கள் அவர் நல்லவர் அவர் கிருபை என்றும் உள்ளது என்றார் என்பதை ஆமேன்